الحمد لله، إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا نبينا صلى الله عليه وسلم الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. اللهم صل على محمد. فيا أيها الإخوة في الله، أوصيكم بنفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة. وقال الله تعالى في كلامه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما المؤمنون إخوة. அளவற்ற அருளாளன் நிகரே இல்லாத அன்பாளன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தி நபி இறுதி தூதர் கண்மணி பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அல்லாஹு தாலாவினுடைய அருளும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் சேரட்டுமாக. நபியினுடைய வாழ்க்கையை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. பேரன்பிக்க கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எவைகளை எங்களுக்கு கடமைகளாக கட்டளைகளாக இட்டிருக்கிறானோ அந்த கடமைகளையும் கட்டளைகளையும் எடுத்து நடந்தும், எவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொண்டு வாழ்கின்ற தக்குவாவினுடைய வாழ்க்கையை கடைபிடிக்குமாறு நான் தக்குவாவை கொண்டே உபதேசிக்கிறேன். கண்ணியம் நிறைந்தவர்களே, அன்பானவர்களே, மனித சமூகத்தை படைத்த அல்லாஹு தாலா காலங்கள் நேரங்களை பொறுத்து அந்தந்த சமூகங்களுக்கு ஏற்ற விதத்திலே அவனுடைய வகி செய்தியை சொல்வதற்காக ரசூல்மார்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து அனுப்பினான். அவர்களெல்லாம் அல்லாஹ்வினுடைய வகி செய்தியை செப்பனே சரியாக செய்து மக்களுக்கு சென்றடைய செய்தார்கள். அந்த வரிசையிலே கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய இறுதி தூதராக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதைப் போல காத்தமுன் நபியின் நபி முத்திரையாக, இதன் பின்னால் நபி ஒருவர் வரப்போவதில்லை என்ற அடிப்படையிலே இஸ்லாத்தை புனித மார்க்கத்த மார்க்கமாக பொருந்திக் கொண்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறுதி தூதராக எங்களுக்கு அனுப்பி வைத்தான் என்பதை இன்று நான் உங்களுக்கு ஹுத்பாவிலே சொல்லித்தான் நீங்கள் தெரிகிறீர்கள் என்பது அர்த்தமல்ல.
அந்த அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் நான்கு விடுத்தங்கள் நபிமார்கள் பற்றிய செய்தியும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக வந்தார்கள் என்ற செய்தியும் எங்களை வந்தடைந்து கொண்டே இருக்கிறது, எங்களுடைய காதுகளை வந்தடைந்து கொண்டே இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக நியமிக்கப்பட்ட காலத்திலே இருந்த மக்களினுடைய நிலைமையை வரலாற்று ரீதியாக பல தடவைகளிலே நாங்கள் படித்திருக்கிறோம், பயான்களிலே கேட்டிருக்கிறோம். மிக மோசமான சமூகமாக அவர்கள் வாழ்ந்ததை நாங்கள் பார்க்கலாம். மனித தன்மை அற்றவர்களாக இருந்தார்கள். மிருகத்திற்கு ஒப்பானவர்களாக, மிருகத்தை விடவும் மோசமானவர்களாக இருந்தார். பிரதான காரணம் மனித நேயம் அற்றவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த ஜும்மாவை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மனித நேயம் பற்றி கொஞ்சம் நாங்கள் யோசிக்கலாம், விளங்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த காலப்பகுதியிலே ஒருதனை வெற்றி கொள்வது, ஒருதனை குத்திக் கொள்வது, புறம் பேசுவது, படுபாதக செயல்களை, அதே போல இல்லாத செய்திகளை இட்டு கட்டுவது, இப்படி மனிதன் என்ற நிலையிலே இருந்து வேறுபட்ட சமூகத்தை தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்த்து, நீயும் மனிதன் நானும் மனிதன், உனக்கு என்ன உணர்வு இருக்கிறதோ அதே உணர்வுதான் எனக்கும் இருக்கிறது என்பதை உணரச் செய்து எல்லோரும் சகோதரர்களாக வாழுகின்ற அளவுக்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை இருந்தது என்பதை எங்களால் காண முடியுமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், வபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வினுடைய அருளின் காரணத்தினால் அவர்களோடு நீ மென்மையாக நடந்து கொண்டாய். வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்ப், கடின சித்தம் கொண்டு சிடுசிடுக்கின்ற தன்மையோடு இருந்திருந்தால் உங்களோடு மக்கள் ஒன்று சேர்ந்திருக்க மாட்டார்கள் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இருந்த இந்த மனித சமூகத்திலே மனித நேயத்தை, அதாவது அடுத்தவனை மனிதனாக மதிப்பது, இவ்வளவுதான் மனித நேயம் என்றால் என்ன? நான் மனிதன், அவனும் மனிதன் என்று எண்ணுவது. இன்று பாருங்கள், சமூகத்திலே இது இருக்கிறதா இல்லையா? அடுத்தவர்களை மொழியால், இனத்தால், தேசத்தால், பட்டத்தால், பதவியால், பணத்தால், பெருமையால், பொறாமையால், போட்டியால் பிரிந்திருக்கிறோம்.
இந்த நேரத்தின் மீது சாட்சியாக, ஜும்மாவினுடைய நேரத்தின் மீது சாட்சியாக கேட்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்ளத்தை தட்டி கேளுங்கள். இந்த உணர்வு எனக்கு இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கும். அந்த நிலையிலே இருந்து மாற்றம் செய்வதுதான் இஸ்லாம். வந்து கொண்டேதான் இருக்கும் அந்த உணர்வு. நான் மனித நேயத்தினுடைய முதல் எதிரி நான் யாரு தெரியுமா என்று மனதுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய பதவி என்று உள்ளத்துக்குள்ளே வந்துவிட்டால் மனித நேயம் போய்விடும். கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, மனித படைப்புக்கு பின்னால் உலகத்திலே முதல் தோன்றிய பாவம் தான் நான். மது அருந்தவில்லை, வட்டி கொடுக்கவில்லை, சாராயம் இல்லை, கொலை இல்லை. மனித படைப்பு ஆரம்பத்திலேதான் முதல் பாவம் அபா வஸ்தக்பர. மனித படைப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற நேரத்திலே பல இடங்களிலே குர்ஆனிலே வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து அவருக்கு அடிபணியுமாறு சுஜூது செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்ட நேரத்திலே பெருமைதான் அங்கே வந்தது. என்ன சொன்னான் இப்லீஸ்? ஹலக்தனி மினன் நார் ஹலக்தஹு மின் தீன். வந்துட்டு அவன் உள்ளத்தில பாவத்தின் அடிப்படை இங்கே இருந்துதான் ஆரம்பிக்கிறது. அதுவும் குறிப்பாக மனித நேயத்தை உடைக்கிறது நான் என்ற அந்த அனானியத்து தான். என்ன சொன்னான் ஷைத்தான்? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவன் மண்ணால் படைக்கப்பட்டவன். வந்துட்டா சமத்துவம் இல்லாமல் போனது. கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை உள்ளத்திலே கேட்டு பாருங்கள். நான் ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு அல்லாஹுவையும் ரசூலையும் நம்பிக்கை கொண்டு நான் யார் தெரியுமா என்ற எண்ணத்தோடு அடுத்தவனை பார்த்தால் ரசூலுல்லாஹ் எதிர்பார்த்த முஸ்லிமாக நாம் இல்லை. என்ன காரணம்? ரசூலுல்லாஹ்வினுடைய பலதரப்பட்ட போதனைகளை தலைப்பிட்டு ஹதீஸ்களாக தொகுத்திருக்கிறார்கள்.
அந்த போதனைகள் எல்லாம் சமத்துவத்தை, மனித நேயத்தை, அடுத்தவனையும் சரிசமமாக பார்க்கின்ற தலைப்புகளாக இருக்கிறது. பல கிழமைகளுக்கு கொத்துபா செய்ய முடியுமான அளவுக்கு புகாரியிலே, முஸ்லிமிலே மற்றும் உண்டான கிரந்தங்களிலே தலையங்கங்கள் இடப்பட்டிருக்கிறது. அந்த தலையங்கங்களை மாத்திரம் நான் சொல்கிறேன். சலாம் சொல்வதனுடைய சிறப்பு பற்றி ஒரு தனி தொகுப்பு இருக்கிறது. சலாம் சொல்வதன் மூலமாக அடுத்தவனை சமமாக மதிக்கிறோம். சாதாரணமாக ஒரு மனிதனை பார்த்து சிரிப்பது, சிரிப்பதல்ல, சிரிப்பினுடைய சின்ன பருவம் புன்னகை. தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக சதகா. உன்னுடைய சகோதரனை பார்த்து ஒரு புன்முறுவல் பூப்பது, சிறிய சிரிப்பு சிரிப்பது சதகா. பணம் கொடுப்பதை போல, பொருள் கொடுப்பதை போல. அதே போல விட்டு கொடுப்பது, சமாதானம் செய்வது, பொறுமையாக வாழ்வது, உண்மை பேசுவது, அன்பு காட்டுவது, பணிவு காட்டுவது, கண்ணியமாக பேசுவது, இதுக்கெல்லாம் ஹதீஸும் குர்ஆனும் இருக்கிறது. நேரம் போதாது. என்ன சொல்ல வருகிறேன்? சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக இத்தனை செய்திகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இரக்கம் காட்டுவது, அன்பாக இருப்பது, பெரியவர்களை மதிப்பது, சிறியவர்களோடு கருணையாக நடந்து கொள்வது. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பிள்ளைகளை முத்தமிடுகிறார்கள். ஒரு காட்டரபி, சின்ன பிள்ளைகளை நீங்க முத்தமிடுறீங்களா? சத்தியமாக எனக்கு பத்து பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள், யாரையும் முத்தமிட்டது கிடையாது. உன்னுடைய உள்ளத்திலே இருந்து இரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டால் நான் என்ன செய்வது? ரசூலுல்லாஹ்வினுடைய போதனை. அப்ப அடுத்தவர்களை சமமாக நவிப்பது, சமமாக கருதுவதை தாண்டி சின்ன பிள்ளைகளோடும் சமமாக மனித நேயத்தோடு மனிதனாக மதித்து நடந்திருப்பதை நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். வழி தவறியவனுக்கு வழிகாட்டுவது. ஒரு மனிதன் தன்னுடைய பொருளை தன்னுடைய வாகனத்திலே ஏற்ற முடியாமல் இருக்கிறான் என்றால் அதை ஏற்றி கொடுப்பதற்காக உதவி செய்வது, இலகுபடுத்துவது, அதே போல நலம் விசாரிப்பது, இதெல்லாம் நானாக தொகுத்த தலைப்புகள் அல்ல. ஹதீஸ் புத்தகத்திலே இருந்த தலைப்புகள் மாத்திரம். இதற்குள்ளே பல பத்து ஹதீஸ்கள் இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும். சுகம் விசாரிப்பது. நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ என்னை பார்க்க வரவில்லை.
யா அல்லாஹ், நீ ரப், நீ எங்கே நோய்வாய்ப்பட்ட? இல்ல, இன்ன மனிதன் இன்னிடத்திலே நோய்வாய்ப்பட்டிருந்தான், நீ சுகம் விசாரிக்கவில்லை. அப்ப நோய்வாய்ப்பட்ட மனிதனை விசாரிக்க செல்வது அல்லாஹுவை நலம் விசாரிப்பதை போல சமமானது என்பதை காட்டுகிறது. என்னது இது? இதெல்லாம் எதை சொல்லுகிறது? இந்த போதனை, ரசூலுல்லாஹினுடைய இந்த போதனைகள் எல்லாம் எதை சொல்கிறது? அடுத்த மனிதர்களை சமமாக மதித்து சமத்துவம் கொடுத்து மனித நேயத்தோடு நடந்து கொள்வதைத்தான் காட்டுகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமான இருக்கிறது. அதே போல பாராட்டுவது, இப்ப யாருமே இந்த நிலைமையில் இல்லை. ஒருத்தன் வாகனம் வாங்கிட்டான், ஒருத்தன் வீடு கட்டிட்டான், ஒருத்தன் பிள்ளை முன்னேறிட்டான் என்றால் இவருக்கு பொறுக்க முடியவில்லை, பல நாட்கள் தூக்கம் வராத அளவுக்கு இருக்கிறார். இத்தனைக்கும் அஞ்சு வேளை தொழுவார். அப்ப என்ன செய்யணும்? பாராட்டணும், நன்றி செலுத்த வேண்டும், நலம் விசாரிக்க வேண்டும், நன்மாராயம் சொல்ல வேண்டும், வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். இப்படி ஏராளமான கட்டளைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹதீஸ்களை எடுத்து பார்த்தால் அவைகள் எல்லாம் மனித நேயத்தோடு நான் என்ற மமதையை தூக்கி எறிந்தி உன்னோடு உள்ள ஒரு சகோதரன் தான் என்பதை போதிக்கும் விதமாகத்தான் இருக்கிறது. இது எங்களுக்கு தருகின்ற நல்வழிகாட்டல்கள். தடை செய்யப்பட்ட விஷயங்களை பார்க்கிற போதும் அதிலேயும் அடுத்த மனிதனுடைய உரிமையும் சகோதரத்துவமும் சமத்துவமும் பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் பார்க்கிறது. அநியாயம் செய்யக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, மாறு செய்யக்கூடாது, சூழ்ச்சி செய்யக்கூடாது, அடுத்தவனை திட்டக்கூடாது, அவமதிக்க கூடாது, புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, காட்டி கொடுக்க கூடாது, திட்டக்கூடாது, சதி செய்யக்கூடாது, இரட்டை வேடம் போடக்கூடாது. இப்படி மன்ஹியுன் அன்ஹு என்று ஹதீஸ் கிரந்தங்களிலே வருகிறது. தடை செய்யப்பட்டவைகள் என்று சிலவைகளுக்கும் தஹ்ரீம் என்று சிலவைகளுக்கும் தலைப்பிட்டிருக்கிறார். ஹராம். இதெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் பாருங்க, அநியாயம் செய்கிற விஷயம் அடுத்தவனோடு சம்பந்தப்பட்டது. போட்டியோடு பொறாமை, போட்டி போடலாம், போட்டியோடு கலந்த பொறாமை, இது அடுத்தவனோடு சம்பந்தப்பட்டது. கோபம் கொள்வது, எப்போது எனக்கு சக்தி இருக்கிறதோ எனக்கு கீழே உள்ளவர்களோடு தான் நான் கோபிப்பேன், எனக்கு மேலே உள்ளவர்களோடு கோபிக்க முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? சமமாக அடுத்தவனை மதிக்கவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. வேண்டிய மாதிரி திட்டமிடுவது, துன்புறுத்துவது, இப்படி தலைப்புகள் நீண்டு கொண்டே போகிறது. கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, இஸ்லாம் தூண்டுகின்ற, ஆசை காட்டுகின்ற, ஆர்வம் காட்டுகின்ற விஷயங்களும் சக மனிதர்களை சமத்துவத்தோடு நோக்குகின்ற விஷயத்திலே கவனம் செலுத்துகிறது. இஸ்லாம் தடை செய்ததாக அதே போல ஹராமாக்கிய சில விஷயங்களும் கூட மனித நேயத்தை வலியுறுத்துவதாக இருக்கிறது. நான் எப்படி மனிதனோ, எனக்குள்ளே எப்படி ரத்தம் ஓடுகிறதோ அதே போல அடுத்தவனுக்கும் உணர்வு உணர்ச்சி இருக்கிறது. எனக்கு அல்லாஹ் தந்த சொத்து அவனை என்னையும் பிரிப்பதல்ல, எனக்கு அல்லாஹ் தந்த உடல் பலம் என்னையும் அவனையும் பிரிப்பதற்காக அல்ல, அது அல்லாஹுவாக தீர்மானித்து எனக்கு தந்தது என்ற எண்ணத்தோடு நானும் நீங்களும் செயல்பட வேண்டிய கடமைப்பாட்டோடு இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, சுருக்கமாக விளங்கும்படியாக ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். மனிதர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான சிறப்புகளும் கிடையாது. அரபி, அஜமி, வெள்ளையன், கருப்பன் என்ற எந்த விதமான வேறுபாடும் கிடையாது தக்குவாவை கொண்டு என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கொத்பாவிலே கவனம் செலுத்துங்கள். கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, நான் உங்களுக்கு விளங்கும்படியான ஒரு சிறு உதாரணத்தை சொல்கிறேன். நான் என்ற இந்த மமதையிலே நானும் நீங்களும் ஆடுகிறோம். எங்களுடைய ஆரம்பத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். யாராவது தங்கத்தால், வைரூரியத்தால், வெள்ளியால், மரகதத்தால் படைக்கப்பட்டார்களா? யாருடையாவது ஆரம்பம் தங்கத்தால் ஆகி இருக்கிறதா? இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், குதித்து பாய்கின்ற ஒரு துளி இந்திரியத்திலே இருந்துதான் மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். இந்திரியம் என்றால் என்ன, அது எப்படி உருவாகிறது என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு வெட்கப்படுகின்ற ஒரு செய்தி அது. அதில் வெட்கப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சனமும் சந்தியும் பெண்களுமாக கூட்டமாக குடும்பத்தோடு இருக்கிற நிலைமையிலே அந்த இந்திரியம் எப்படி வருகிறது என்று சொல்ல முடியாத ஒரு மறைவான, மிகவும் பாதுகாப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதுதான் என்னுடைய உங்களுடைய ஆரம்பம். அல்லாஹும் அதைத்தான் சொல்கிறான், மனிதனை நாங்கள் ஒரு துளி இந்திரியத்திலே இருந்து படைத்திருக்கிறோம். அப்ப யாரும் வித்தியாசமான எதிலே இருந்தும் படைக்கப்படவில்லை. எனவே எங்களுக்குள்ளே பெருமை, சமத்துவம் இல்லாமல் போவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. இரண்டாம் கட்டம் நிலைமை, நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை, யாருக்கும் இரத்தத்தை தவிர வேறு ஏதாவது ஓடுகிறதா? இன்றைய விஞ்ஞான உலகம் அல்லது வைத்திய உலகம் குரூப்புகளாக பிரித்திருக்கிறதே தவிர அடிப்படை ரத்தம் தான். மனிதனை இயக்குவது அவன் சாப்பிடுகின்ற சாப்பாட்டின் மூலமாக வருகின்ற அந்த ஊட்ட சக்தி. சாப்பாட்டினுடைய கழிவு மலம் மாத்திரம் ஒரு மனிதனுக்கு தொடர்ச்சியாக மூன்று நாளைக்கு சென்றால் எழுந்து நடக்க முடியாது, இல்லையா? உதாரணத்தை நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். என்ன பெருமை இருக்கிறது? அடுத்தனை விட என்ன பெருமை வந்திருக்கிறது? என்னது? ரத்தம் போகல, விட்டமின் போகல, மலம் மாத்திரம் மூன்று நாளைக்கு தொடர்ச்சியாக போனால் எழுந்து நின்று பேச முடியாத உடம்போடு தான் நான் இருக்கிறேன். எனவே அடுத்தவனோடு இருக்க எந்த பெருமையும் கிடையாது.
இப்ப நாம் உடம்பிலே மிக புனிதமானதாக நஜீஸ்கள் சேர்க்காமல் பார்க்கின்ற இடம் வாய் இல்லையா? அதாவது நம்முடைய பெருமதி நான் என்ற அந்த மமதையை களைவதற்காக உங்களுடைய சிந்தனைக்கு நான் தருகிற விஷயத்தை சிந்தனையிலே எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வாயிலே இருக்கிற எச்சி எனக்குள் இருக்கும் வரைதான் அது பெருமானம். யாருடையாவது முகத்திலே துப்ப விரும்புவீர்களா? ஆனா இருக்கிற இடம் பெருமதியானது. இது மாதிரி தான் நாமளும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் அவன் சின்னவன், நான் பெரியாள். எல்லோரையும் சமமாக நினையுங்கள், கருணை காட்டுங்கள், சகோதரத்துவம் சமத்துவத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். இந்த உடம்பு பூராக அசிங்கங்களைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறது. எனக்கு சக்தியை தருவது இரத்த ஓட்டம். காயம் ஏற்பட்டால் என்னுடைய ரத்தத்தையே என்னுடைய ஆடையில் படவிட மாட்டேன் நான். அடுத்து வர்ற பட விடுறத விடுங்க, எந்த ரத்தம் என்னுடைய ஆடையில் படக்கூடாது, கழுவி விடுவேன். அதுதான் எனக்கு சக்தியை தருகிறது. அப்ப நமக்குள்ள என்ன பெருமை? எல்லோருக்கும் சமமாகத்தான் ரத்தம் ஓடுகிறது, ரத்தம் பாய்கிறது, மலம் கழிகிறது, விடுகிறது. யாருக்கும் சூரியன் வித்தியாசமாக உதிப்பதில்லை, காற்று வித்தியாசமாக அடிப்பதில்லை, மழை வித்தியாசமாக அளிப்பதில்லை. அல்லாஹ்வினுடைய அளப்பரிய சக்தியை காட்டுவதற்காக சில போது இயற்கையினுடைய அனர்த்தத்தின் மூலமாக அல்லாஹ் அழிவை உண்டு பண்ணுகிறானே தவிர மற்ற உலகம் எல்லாம் சமமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் தான் நான் என்ற மமதையின் காரணத்தினால் அடுத்தவனை சமமாக மதிக்காமல், சகோதரத்துவம் பேணாமல், கேவலமாக, ஏளனமாக, குறைவாக, குறைந்தவனாக பார்க்கிறான். கண்ணியமானவர்களே, சமூகத்திலே வழங்கப்பட்டிருக்கிற அந்தஸ்து, தொழில் ரீதியாக, பணம் ரீதியாக இவைகளை வைத்து நாங்கள் இதை நினைத்துக் கொண்டிருப்போமேயானால் அதை தூக்கி எறியுங்கள். எனவே மனிதனுடைய ஆரம்பம் இந்திரிய துளி பெருமானமற்றது, உடம்பை இயக்குகின்ற எல்லாமே பெருமானமற்றது. கடைசி நிலைமை என்பதை நாங்கள் கொஞ்சம் யோசிப்போம். கடைசி மௌத், கடைசி மையத். நான் மரணித்தால் நீங்கள் யாராவது என்னுடைய வீட்டுக்கு பார்க்க வந்தால் அப்துல்லா மௌலையை பார்க்க போறேன்னு சொல்ல மாட்டீங்க. மையத்து வீட்ட போறேன், அப்துல்லா போயிட்டார். அப்துல்லா என்றது நீங்களும் தான். யார் மரணித்தாலும் ஹுசைன் விட்ட, மூசாட விட்ட, இப்ராஹிம் விட்ட, இப்ராஹிம பார்க்க போறேன்னு சொல்ல மாட்டீங்க, மையத்தை பார்த்துட்டு வர போறேன். இதுதான் நமக்கு கிடைக்கின்ற கடைசி நிலைமை. அடுத்தவனுக்கும் அதுதான் கிடைக்க போகிறது. கடைசியாக உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தை தொடும்படியாக என்னுடைய உடம்பினுடைய பெருமதியை நான் சொல்லி ஹுத்பாவை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியமானவர்களே, அன்பானவர்களே, இப்போது ஒரு ஜனாசாவை தூக்கி கொண்டு வருகிறார்கள். கவனமாக கேளுங்கள். ஒரு ஜனாசாவை தூக்கி கொண்டு வருகிறார்கள். தூக்கி கொண்டு வருகின்ற நான்கு பேரிலே ஒருவரினுடைய பாதணி செருப்பு அருந்து விட்டது. வருகின்ற வழியிலே இருக்கிற ஒரு வீட்டிலே சொல்கிறார், கேட்டை தட்டி, நான் மையத்தை தூக்கிட்டு போயிருக்கிறேன், இந்த செருப்பு உங்களோட வீட்டை கிடக்கட்டும், நான் வரும்போது எடுத்துக்கொள்கிறேன். அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார்? பரவாயில்லை. வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, மகன் மாமாட செருப்ப அங்கிள்ற செருப்ப நீங்க என்ன செய்யுங்க, பத்திரமா எடு, என்னது பிஞ்சு போன செருப்பு பத்திரமாக வைப்பார்கள் அவர் வரும் வரைக்கும். இதே உதாரணத்தை மறுபக்கம் யோசியுங்கள். அந்த நாலு பேரிலே ஒருவர் சொல்கிறார், நான் வரும்போது மையத்தை தூக்கிட்டு வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு, நான் இந்த செருப்பை டவுனுக்கு போய் வாங்கிட்டு வரும் வரையில இந்த ஜனாசா உங்களோட வீட்டை எரிக்கட்டும். அது சரி வராது. இப்ப விளங்குறதா நம்மட பெருமதி? நீங்க சொல்லுவீங்களா அந்த ஜனாசா இங்க இருக்கட்டும்? நான் சொல்லுவேனா? நம்மட உறவுக்காரரா இருந்தா, நெருங்கிய உறவுக்காரரா இருந்தா அது வேற, அதுவும் யோசிப்பாங்க. தாய் தந்தையினுடைய ஜனாசாவே தன்னுடைய வீட்டிலே வைப்பதற்கு யோசிக்கின்ற சமூகத்திலே நாங்கள் வாழ்கிறோம். உறவுகளினுடைய வீட்டிலே மூத்தாயினா ஓடி வருவாங்க, நாலு பிள்ளைகள் இருந்தா வைப்பாங்க, வாப்பட மையத்தை யாரை ஓட்டுற வைக்கிற? ஆஹ் அந்த மருமகள் சொல்லுவாங்க அங்க வைங்க, இந்த மருமகள் சொல்லுவாங்க அந்த வைங்க. இருக்கும் வரையில மாமா மருமகன் உறவு பேரம். அப்ப யோசித்து பாருங்கள், நாம் சொன்ன இந்த உதாரணம் ஒன்றும் கற்பனையில் உள்ளதல்ல. பிஞ்ச செருப்புக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதை கூட உயிர் போன இந்த உடம்புக்கு கிடைக்காது என்பதுதான் இந்த உலகம் உண்மை. கூட வந்த மனைவி, நீ மாத்திரம் மூணு நாளைக்கு இந்த இவரோட இந்த ரூம்ல இருந்து கண்டு சொன்னா இல்ல இல்ல யாராவது கூட வந்துறீங்க. பிள்ளைகள், பெருமானமற்ற இந்த உடம்பு தான் கடைசியாக முடிய போகிறது. அதனால் எல்லாத்தையும் இழந்து இருக்கக்கூடாது. அடுத்த மனிதர்களையும் சகோதரனாக சமத்துவமாக நினைத்து, நானும் ஒரு இந்திரிய துளியிலே இருந்து வந்தவன், அசிங்கங்களை சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த உடலோடு தான் இருக்கிறேன், ஒன்றும் வேறு கிரகத்திலே வேற்று கிரகத்திலே நான் ஒன்றும் வாழவில்லை, விசேட சக்திகள் ஒன்றும் எனக்கு கிடையாது, கடைசியாக நானும் மையத்து தான் என்பதை உணர்ந்து சகோதரத்துவம் சமத்துவத்தோடு அடுத்தவர்களையும் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தோடும் பாக்கியத்தோடும் வாழ்கின்ற சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திலே இருந்து பெருமையை அணுவளவும் வைத்து விடாமல் நீக்கி விடுவாயாக யா அல்லாஹ். பெருமைதான் இந்த உலகத்திலே முதல் தோன்றிய பாவம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் யா அல்லாஹ். பெருமையை எங்களுடைய உள்ளத்திலே இருந்து அகற்றி அருள்வாயாக யா அல்லாஹ். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.